ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு 36. மறுநாள் மாறனும் ராதாவும் பேசும் சத்தம் கேட்ட இலக்கியனோ பணியாளர்களுக்கான பெல்லை அழுத்த ஓடி வந்தார் சமையல் செய்பவர். எனக்கு பசியா இருக்கு, கஞ்சி மாதிரி போட்டு எடுத்து வாங்க என்றான். அவரோ சுட சுட கஞ்சி போட்டு எடுத்து வர, இதுல உப்பு இல்லை வேற, இதுல டேஸ்ட் இல்லை வேற, இது இன்னும் வேகணும் வேற என்று வேண்டுமென்றே தட்டி கழிப்பது புரிய, தம்பி மாறன் தம்பியும் ராதாமாவும் வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. இந்த சமையல் உங்களுக்கு மட்டும்தான், அதுவும் நான் தான் செஞ்சேன். ராதாம்மா சமையல் அறைக்கு வந்தாங்க, மாறன் தம்பி தான் ஓய்வெடுக்க சொல்லி சொன்னாங்க என்றதும், துரோகி என்று வாய்க்குள் கூறியவன், இப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்க என்றான். அவங்க தோட்டத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தம்பி என்றார். ம் என்றவன், காத்தே வரல, அந்த ஜன்னலை கொஞ்சம் திறந்து விடுங்க, சஃபகேட்டா இருக்கு என்றான். அப்புறம் அந்த கண்ணாடி, அது பக்கத்துல ஒரு புக் இருக்கே, அதுவும் எடுத்து கொடுங்க என்று கண்ணாடி அணிந்தவன் புத்தகத்தை படிக்கவில்லை. ஜன்னல் வெளியே நோக்க புதிதாக உதயமாகிய சூரிய கதிர்கள் ராதாவின் மீது பட்டவுடன் ஜொலித்தாள். இப்பொழுதுதான் நன்றாக பார்க்கிறான். முன்னால் மட்டுமே ஒரு சில நரைமுடிகள். அவள் நினைத்திருந்தால் அதை மறைத்திருக்கலாம். ஆனால் ஏனோ அவ்வாறு செய்யவில்லை. வழக்கமாக பின்னலிடுபவள் தற்போது கொண்டையிட்டு அதில் பூச்சூடி இருக்க, முகத்திற்கு சம்பந்தமே இல்லாத அளவில் பெரிய கண்ணாடி, காதிலும் மூக்கிலும் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு சிறிய ஆபரணங்கள், கழுத்தில் ஒன்றுமில்லை, கையில் இரண்டு இரண்டு கண்ணாடி வளையல்கள். இருப்பினும் பேரழகிதான் அவள். 55 வயசுலயும் ஏதோ 25 வயசு பொண்ணு போல மின்னு மின்னுன்னு இருக்கா. இவளுக்கு மட்டும் வயசு குறைஞ்சுக்கிட்டே போகுது போல என்று எண்ணியவனுக்கு என்னவோ நெஞ்சம் வலித்தது. தான் இங்கு குடும்பம், மனைவி, குழந்தை, ஊடல் கூடல் என்று மகிழ்ந்திருக்க அவளோ எப்படி இருந்திருக்கிறாள்? ஒருவேளை அவள் வாழ்வில் நான் வராமல் இருந்திருந்தால் இன்று அவள் வாழ்க்கை திசை மாறி சென்றிருக்காதே. இதற்கு முழுக்க முழுக்க நானே காரணம். சாரி என்றான் காற்றாக. அந்நேரம் மாறன் எதையோ கூற ராதா சிரித்தாள். இருவர் சிரிப்பதையும் கண்டவனுக்கு அவன் என்ன மறந்து வயிற்றில் அடுப்பு எரியாத குறைதான். துரோகி என்றான் மாறனே மீண்டும். வீட்டினுள் வந்தவர்கள் கண்டது ஹாலில் அமர்ந்திருக்கும் இலக்கியனைத்தான். அவர்களை பார்க்காமலேயே, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க என்றான்.
தோட்டத்துக்கு இலக்கியா என்றான் மாறன். என் தோட்டத்துல உங்களுக்கு என்ன வேலை என்றான். ராதா நாளைக்கு ஊருக்கு போறா, மல்லிப்பூ செடி கேட்டா அதான் எடுக்க போனோம் என்றான். கண்களை திறந்து அவர்களை முறைத்தவனோ, ஏன் கிழவிக்கு கொண்டையில மல்லி இல்லாம நிக்க மாட்டேங்குதா என்றான். அதிர்ந்து விழித்தவள், மாறனண்ணா அவர்கிட்ட சொல்லுங்கோ, நான் ஒன்னும் அவர் வாங்கி தந்து வைக்கலையே, அதுவும் என்னை எப்படி இவர் கிழவின்னு சொல்லலாம் என்றாள். அப்புறம் கிழவிய கிழவின்னு சொல்லாம எப்படி சொல்றதா என்க. ஓ, நீங்க உங்களை கண்ணாடியில பார்த்ததே இல்லையா? பாருங்கோ, நன்னா பாருங்கோ, நீங்க தான் அப்படியே கிழவன் போலவே இருக்கேள் என்று அருகில் இருந்த கண்ணாடியில் அவனை காண்பித்தவள், பாருங்கோ நான் கிழவிய போலவா இருக்கேன், நீங்க தான் அப்படியே கிழவனை போலவே இருக்கேள். உங்களை சுத்தி இத்தனை ஆளுங்க இருக்கா, இவ்வளோ பெரிய வீட்டுல இருந்தும் ஏதோ கப்பல் மூழ்கி போனது போலவே சோகம் முடிஞ்சு இறுக்கமான மூஞ்சி. என்ன பாருங்கோ, எனக்குன்னு யாரும் இல்ல, போறதுக்கு சொந்தமா ஒரு இடம் கூட இல்ல, நான் அப்படிதான் இருக்கேனா என்று விட்டால் ஒரு வேகத்தில். அவளின் வார்த்தைகள் என்னவோ சுருக்கென பிடித்தது மாறனையும் இலக்கியனையும். அவர்கள் பார்வை மாற்றத்தை கண்ட பின் தன் வார்த்தையின் வீரியம் புரிய மலங்க மலங்க விழித்தவாறு இலக்கியனை நோக்க நிலைக்குத்தி நின்ற கண்களிலிருந்து மட்டும் கண்ணீர் துளிகள் விழுந்து தெரித்தது. பெருமூச்சு விட்டவாறு மாறனோ சென்றுவிட, சாரி இலா, சாரி, மன்னிச்சிடுங்கோ, ஹர்ட் பண்ணுன்னு நினைச்சு பேசல என்று கூறும்போதே, அப்போ மனசுல இருந்தது வெளியே வந்திருக்கு, அப்படித்தானே ராதா என்றான் அழுத்தமாக. ஐயோ இலா, ப்ளீஸ் என்ன வார்த்தையால வதைக்காதீங்கோ, என்னால முடியல என்க. அப்போ இதுவரை என்னை பத்தின உன் எண்ணெய் எல்லாம் அவ்வளோதானா ராதா? நீ உன் வீட்டை விட்டு ஓடி வந்தது என்னால, ஒளிஞ்சு வாழ்ந்தது என்னால, இப்போ எதுவும் இல்லாம நிப்பது என்னால. அப்போ என்னை என்ன செய்ய சொல்ற? கைதட்டி வரவேற்க சொல்றியா? நாளைக்கு நீ கிளம்பிருவ, அப்போ நான் இதெல்லாம் யார்கிட்ட கேட்க என்று உடன் விருட்டென எழுந்து அறைக்குள் சென்று விட்டாள். ராதா, என்னோட கேள்விக்கு இன்னும் ஆன்சரே பண்ணல. Answer my question and go என்றான் சத்தமாக. சிறிது நேரத்தில் ராதாவின் மொபைல் ஒலித்தது. எடுக்க மாறன் தான். ராதா, இன்னொரு தடவை யோசி, அவசர வேண்டாம் என்க. இல்ல மாறன் அண்ணா, நான் பயந்தது போல இவர் கன்வின்ஸ் ஆக மாட்டேக்கார், தன்னைத்தானே ரொம்ப வருத்திக்கிறார், தவறான சமயத்துல வந்துட்டினோன்னு பயமா இருக்கு என்றாள். ம் சரிம்மா, நாளைக்கு காலையில தயாராரு, நான் வர்றேன் என்க. சரிங்கோண்ணா என்று வைத்தாள். சிறிது நேரத்தில் அவள் கதவு தட்டும் ஓசை கேட்க திறந்தாள். அழுத்தமான பார்வை பார்த்தவாறு சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தது இலக்கியன்தான். அவளோ கேள்வியாக அவனை நோக்க, வாரவங்க போறவங்க எல்லாம் சும்மா உட்கார்ந்துட்டு போக என் வீடு ஒன்றும் அன்னச்சத்திரம் இல்லை, இங்க சும்மாலாம் இருக்க முடியாது. நானும் பாக்குறேன், ஏதோ புருஷன் என்று நிறுத்தி கொண்டவன், உன் வீடு போல உள்ள போய் கதவை சாத்திக்கிற, போய் ஏதாவது வேலையை பாரு என்றான். அவளுக்கு வேலை பார்ப்பது எல்லாம் அவ்வளவு கடினமானது இல்லை. ஆனால் அவன் வார்த்தைகள் தான் வதைத்தது அவளை. வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏற ஆரம்பிச்சிருச்சு என்று எண்ணியவள் வீட்டை சுற்றி பார்த்தாள். மிகவும் சுத்தமாக இருந்தது. ஏதும் வேலை இருப்பது போல் தோன்றவில்லை. என்ன செய்யணும் என்றாள் அவனிடமே. போய் சமையல் செய் என்க தலையாட்டிவிட்டு அவளும் நகர்ந்தாள். நீ இதுக்கு முன்னால பார்த்தா அதே ஆயா வேலைதான் என்றான் சத்தமாக. அவளோ திரும்பி அவனை முறைக்க, என்ன முறப்பு, ஆயா வேலை தானே பார்த்துட்டு இருந்த என்றான் நக்கலாக. நெஞ்சை அழுத்தினாலும், ராதா அவர் உன்னை டெஸ்ட் பண்றார், வீட்டில் யாரும் இல்ல, வேதாளம் இறங்குறது வர கண்டுக்காத என்று தனக்கு தானே கூறிக்கொண்டவள் சமையலறை நோக்கி விறுவிறுவென நடந்தாள். சென்றவளை கண்டவன், என்னை பத்தி ஏதோ கேவலமா யோசிக்கிறா, ஆனா சொல்ல மாட்டேன்றா, எவ்வளவு நேரம்னு நானும் பாக்குறேன் என்றென்ன சமையலறையில் அவனுக்கான டயட் மெனு மாட்டப்பட்டு இருந்தது. அதை பார்த்து செய்ய தொடங்கினாள். அப்போது தூரத்தில் செல்லும் ரயிலின் ஹார்ன் சத்தம் கேட்க, ஓ ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்கா, நான் இதை கவனிக்கலையே என்று சில நிமிட பொழுது தனது இறந்த காலம் நோக்கி பயணித்து இருந்தாள். எவ்வளவு இதமான உணர்வு! கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதை போல இனி வாழ முடியாது. இது போல அவருக்கும் தோணினதே இல்லையா? ஏதோ கடப்பாறையா விழுங்கினது போல இருக்கிறாரே என்று இவள் எண்ணி இருக்க, உறைந்த நிலையில் யோசனையாக நின்றவளின் பின்னிருந்து ஏய் என்ற சத்தம் வர திடுக்கென பதறியவள் கையில் இருந்த கரண்டியை கீழே விட்டிருந்தாள். கண்களை இறுக மூடித்திருந்தவள், இம்சிக்கிறார், கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றார் என்றவாறு என்ன என்றாள். ஒரு கஞ்சி போட எவ்வளவு நேரமா என்க ஆத்திரமானவளோ இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்பது போல், இங்க பாருங்கோ, அரிசியை களைஞ்சு அடுப்புல வைக்கணும், அது வேகணும், ஜீயும் பூம்பான்னு சொன்ன உடனே கஞ்சி வர்றதுக்கு நான் ஒன்றும் மந்திரவாதி இல்லை, செத்த பொறுங்கோ என்று தான் முறைத்தால் இவர் எப்படி எதிர்வினை ஆற்றுவாரோ என்று பயந்து பயந்து கண்களை சுருக்கி முறைக்க, அவளை சீண்டியவன் என்னவோ காண முடியாதபடி புன்னகைத்திருந்தான். அதை இதழ் காட்ட மறுத்தாலும் கண்கள் காட்டி கொடுத்தது. அவனோ கண்ணை விரிச்சுதான் முறைக்குன்னு கூட தெரியல, இவ எப்படி இத்தனை வருஷம் தனியா இருந்தா என்று எண்ணி இருக்க, பார்த்து போங்கோ, மறுபடியும் எங்கேயாவது விழுந்து வாரிட போறேன் என்றாள் நக்கலாக. வயசான காலத்துல ஒரு இடத்துல அமைதியா உட்காந்தோன்னு இல்லை, சும்மா நைன்னு இருக்கிறார். எப்படிதான் அபி இவர்கிட்ட குப்பை கொட்டினாலும் தெரியல, அவார்டு தான் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு எனக்கு மூச்சு முட்டிண்டு வருது பெருமாளே என்று எண்ணியவள் அறிந்திருக்கவில்லை அபியுடன் இவன் இப்படி அதிர்ந்தேனும் பேச மாட்டான் என்று. சொல்லப்போனால் அவள் இருக்கும் வேளையில் பாதி நேரம் இலக்கியன்தான் சமையலே. லாஷினியை கவனிப்பதிலிருந்து அபிக்கு எண்ணெய் மற்றும் உப்பு குறைவான ஆகாரங்கள் சமைப்பது வரை அவனே பொறுப்பேற்றிருந்தான்.
கஞ்சியை செய்து சாப்பாடு மேஜையில் வைத்துவிட்டு அவள் செல்ல முற்பட, எப்படி ஜீம்பூம்பானா கஞ்சி அப்படியே வாய்க்குள்ள போயிடுமா என்றான். விறுவிறுவென வந்தவள் ஒவ்வொரு ஸ்பூனாக ஊட்ட அவளோ அவனை ஏறிட்டும் பார்க்கவில்லை. இப்போதான் அவளை மிக அருகில் பார்க்கிறான். ஏன் இவ வயசான கிழவி போல எப்பவுமே இப்படி கொண்டையோட திரியிறா? தளர்வா பின்னி ஜட போடுவாளே, அது எவ்வளோ அழகா இருக்கும் இவளுக்கு என்பவன் மறந்து விட்டான். இப்போது அவளுக்கு 55, அவனுக்கு 58 என்பதை. அந்நேரம் ராதாவின் மொபைல் ஒலித்தது. ஒரு கையில் பவுலும் மறு கையில் ஸ்பூனும் இருக்க இலக்கியன்தான் அட்டன் செய்து ஸ்பீக்கரில் போட்டான். அவளோ மாறன் அண்ணாவாக இருக்கக்கூடும் என்று எண்ணி இருக்க உற்சாகமாக ஹலோ என்றாள். ஹலோ ராதா டார்லிங் என்றான் வெங்கி. தூக்கி வாரி போட்டது அவளை. அதுவும் இலக்கியன் முன். அவன் அவ்வாறு பேசுவதை அவள் மனம் ஏற்கவில்லை. நல்ல மனிதர், சிறிதேனும் மனதில் கள்ளம் இல்லாதவர். அது அவனின் இயல்பு. அவனுக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே இது நன்றாக தெரியும். சொல்லப்போனால் மனைவியின் அருகில் இருந்துதான் பேசிக் கொண்டிருக்கிறான். இருப்பினும் ஏற்க மறுத்தது அவளுக்கு. சொல்லுங்கோ வெங்கி என்றாள் மருண்ட விழிகளுடன் இலக்கியனை பார்த்து கொண்டே தயக்கமாக. இலக்கியனோ அவளையும் மொபைலையும் புருவம் சுருக்கி பார்க்க, பெருமாளை காப்பாத்துங்கோ என்று அவள் மனதில் எண்ணி இருக்க, என்ன டார்லிங், நீ மறுபடியும் ஆந்திரா வரப்போறியாமே, ஏன் என்னை பார்க்காம இருக்க முடியல தானே என்றான் மீண்டும் அவளை சீண்டும் எண்ணத்தில். கடவுளே, இல்ல அது வந்து என்று பேச்சு வராமல் அவள் விழிக்க, டார்லிங் பேசாம நீ என்னையே கல்யாணம் செஞ்சிருக்கலாம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, டைம் இருக்கு, யோசி என்றான். பின்னிருந்து வெங்கியின் மனைவி அவனை அடிக்க வாயில் விரலை வைத்தவன் அமைதியாரு என்று சைகை செய்தான். நிலை கொள்ள முடியவில்லை அவளால். ஐயோ வெங்கி என்று அழுத்தமாக அழைத்தவள், நான் வேலையா இருக்கேன், நாளைக்கு நேர்ல பார்க்கலாம் என்று வைத்தாள். பின் தயக்கமாக அவனுக்கு ஊட்ட அவனோ வாயை திறப்பதாய் இல்லை. திரும்பி அவனை ஏறிட்டவள், அவ்வளோதானா? 10 ஸ்பூன் கூட சாப்பிடலையே, ஏன் ஆறெடுத்தா? சூடு பண்ணி எடுத்து வரவா என்று அவள் வினவ, யாரவன் என்றான். அவளோ அவர் அவர் அன்னைக்கு மாறன் சொன்னாலே, என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காப்பாத்தி அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரே ஒரு போலீஸ், அவர்தான் என்க. புருவம் சுருக்கி யோசித்தவன், ஓ, என் கல்யாண போட்டோவை காட்டி என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னானே அவனா என்றான் பற்களை கடித்து கொண்டு. நான் என்ன எக்ஸாம்பிள் சொன்னா இவர் என்ன எக்ஸாம்பிள் சொல்றாரு பார், பெருமாளே என்று எண்ணியவள் ம் என்றாள் பாவமாக. என்னவா, அவன் பொண்டாட்டி இருக்காளா இல்ல செத்துட்டாளா? ஆந்திரா போய் நீ அடுத்த பண்ணிவிட அவனுக்கா என்றான் நக்கலாக. நொறுங்கி விட்டாள். இலக்கியன் என்று கத்தியும் இருந்தாள். கண்களில் இருந்து கண்ணீர் மட்டும் தாரை தாரையாக கொட்டியது. ஆமா, அதுல உங்களுக்கு எதுவும் கஷ்டமா? நீங்க தான் என்னை வெளியே போக சொல்லிட்டேலே, அப்போ அதை பத்தின கவலையை விடுங்கோ.
அதுவும் நான் எங்க போறேன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்க்கை என் இஷ்டம். அதுல கேள்வி கேட்க எந்த சம்பந்தமோ உரிமையோ உங்களுக்கு கிடையாது என்று ஒற்றை புருவம் உயர்த்தி விழிகளில் நீர் நிரம்பியிருந்தாலும் அனல் தெறிக்கும் பார்வையை வீசியவாறு கூறியவள் தொப்பென்று பவுலை கீழே வைத்து சென்றவள் திரும்பி, நீங்க தனியா இருக்கேன்னு பார்க்க வந்ததால எல்லா ராத்துக்காரியும் இறந்தா அங்க போவேன்னு நினைச்சிட்டேலா இலக்கியன் என்றவளின் கண்ணீர் கீழே விழுந்து தெரித்தது. நீங்க சொன்னதுதான். வாழ்க்கையில முதன் முறையா உங்களை விரும்பினதுக்கு வெக்கப்படுறேன். உங்களுக்கு போய் என் வாழ்க்கையும் இளமையும் விரயம் செஞ்சேன்னு தோணுது. உடஞ்சு போச்சுன்னா கண்ணாடி மட்டும் இல்ல, மனசுமே ஒட்ட வாய்ப்பில்லை என்று விறுவிறுவென அவள் செல்ல உறைந்த நிலையில் அமர்ந்திருந்தான் இலக்கியன். தான் அதிகமாக பேசிவிட்டோம், தன் வார்த்தைகள் அவளை வதைக்கின்றது, காயப்படுத்துகின்றது என்று எண்ணினாலும் இத்தனை வருடம் அவள் மறைந்து வாழ்ந்ததை எண்ணினால் ஆத்திரமே சூழ்கிறது அவனை. அறைக்குள் சென்றவள் கண்ணீர் தீர மட்டும் அழுது விட்டாள். இதை யார் கூறியிருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அவர் என்னை எப்படி அப்படி கூறலாம் என்றவள் அழுது அழுதே ஓய்ந்து விட்டாள். நினைவு 37. இரவு வெகு நேரமாகியும் தூக்கம் வரவில்லை. இவள் நன்றாக 4 மணி நேரம் தூங்கி பல வருடங்கள் ஆகியிருந்தது. அந்த அறை முன்பு லாட்சினி அறை போலும், சுற்றிலும் அவர்கள் புகைப்படங்கள். கண்டவள் அபியின் புகைப்படத்திற்கு முன் நின்று, எதுக்கு அபி எவ்வளோ சீக்கிரம் போனீர்? நீங்க இருந்திருந்தா இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. மீதி காலத்தை அவ அவ வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துண்டு போயிருப்போம் என்றவள் கண்ணீரை துடைத்தவாறு ஜன்னலின் அருகே சென்று நின்று கொண்டாள். இலக்கியனின் நிலை புரிந்தாலும் அவன் வார்த்தைகள் என்னவோ வதைத்தது அவளை. எனவே செல்ல முடிவு செய்துவிட்டாள். நிச்சயம் ஒரு நாள் கோபம் குறைந்து பின் அவரே தேடி வருவார் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் அவள் அரைக்கதவு மெல்ல திறக்கப்பட்டது. தெரிந்தாலும் திரும்பி பார்க்கவில்லை. நீ இன்னும் தூங்கலையா என்றான். அவளிடம் பதிலில்லை. சிறிது நிமிடங்களுக்கு பின் அவனாகவே, எனக்கும் தூக்கம் வரல என்றான். அவளிடம் பதில் மட்டும் இல்லை, எந்த அசைவும் இல்லை. ராதா, உங்ககிட்ட தான் பேசுறேன் என்றான் அழுத்தமாக. கண்களை இறுக மூடி திறந்தவளோ, இப்போ என்னை என்ன செய்ய சொல்றேன்? வேணும்னா மடியில போட்டு தாலாட்டு பாடட்டுமா என்றாள் கடுப்பில். ஏன் கூடாது என்றான். அதிர்ந்தவாறு அவள் திரும்ப, உண்மையாதான் சொல்றேன், ப்ளீஸ். எப்படியும் நாளைக்கு நீ இங்கிருந்து போயிருவ. உன் ஞாபகமா இருக்கட்டுமே, கொஞ்ச நேரம் நான் உன் மடியில படுத்துக்கவா என்றான். இல்ல, நேக்கு தூக்கம் வருது. இப்போ மடியில போட்டு தாலாட்டு பாட சொல்வேன், அப்புறமா எவனையெல்லாம் இப்படி போட்டு தாலாட்டணும்னு கேட்பேன். தேவையா நேக்கு என்று கூறி முடிப்பதற்குள் துக்கம் தொண்டையை அடைத்தது அவளுக்கு. இருந்தாலும் அடக்கி கொண்டே வாங்கோ என்று சம்மணம் போட்டு படுக்கையில் அமர உணர்ச்சி துடைக்கப்பட்ட பார்வையை அவள் மீது செலுத்தியவன், நானா எழுந்து உட்கார முடிஞ்சா ஏன் வீல் சேர்ல சுத்தணும் என்றான். அப்போதுதான் அவளுக்கும் விளங்க, ஓ ஆமால என்று அதிர்ந்தவளோ, அப்போ நேத்து ராத்திரி முழுக்க வீல் சேர்ல இருந்தேளா என்றாள். வேற வழி இல்லையே என்றான். மன்னிச்சிருங்கோ என்றவள் அவன் ஒரு கையை தோளில் போட்டு மெல்ல எழுப்ப முயல முடிந்தால்தானே. அவனோ என்னாச்சு ராதா என்க. என்னால உங்களை அசைக்க கூட முடியல இலக்கியன் என்றவள், கை ஓகே, மாவு கட்ட கலட்டல, கால் கூட அசைக்க முடியலையா என்றாள். கால் 50% ஓகே, பிசியோதெரப்பி பண்ண சொன்னாங்க, நான் தான் செய்யலை, அதான் அசைக்கும் போது கொஞ்சம் பெயின் தெரியுது என்றான். ஏன் செய்யலை என்க. என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதுவும் என்னை கட்டாயப்படுத்தி செய்ய சொல்ல இங்க யாருக்கும் தைரியம் இல்லை என்றான் வெற்று புன்னகை செய்தவாறு. அவளோ ஆமா, வயசானவங்களை அரட்டி பயப்பட வைக்கிறதுல பெரிய சாதனை பாரு என்று எண்ணினாலும் கூறவில்லை. யோசித்தவள், it's okay, இப்போ ட்ரை பண்ணுங்கோ என்று அவள் கையை தோளில் போட்டவாறு கூற, வேண்டா ராதா, விழுந்துட போறேன் என்றான். பிரச்சனை இல்லை, நான் தான் இருக்கேன்ல என்க. அவனும் சந்தேகமாக அவளை பார்க்க புரிந்தவள், போன தடவை போல 3 மணி நேரம் விழுந்து கிடக்க அவசியம் இருக்காது, உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் மாரணண்ணாவுக்கு. இன்னொரு கை கால் மட்டும் இல்லாம முடிஞ்சா இந்த வாய்க்கும் சேர்த்து மாவு கட்டு போட்டா தேவையில்லைன்னு தோன்றுது நேக்கு என்றாள். சிரிப்பு வந்தாலும் அதை வெளிக்காட்டாதவன், கிழவைக்கு கொழுப்பு கூடிருச்சு என்று கடினப்பட்டு கால்களை ஊன்ற முதல் அழுத்தத்திற்கு வலி தெரிந்தாலும் பெரிதாக இல்லை, சமாளிக்கும் விதத்திலே இருந்தது. அமர்ந்து விட்டான் படுக்கையில். நீண்ட நாட்களுக்கு பின் காலை ஊன்றியதால் தலை லேசாக சுற்ற கண்களை இறுக மூடி திறந்தான். என்னாச்சிலா, வலிக்குதா என்றாள் அவன் மற்றொரு கையை பற்றியவாறு. கைகளில் அவளின் அதே மென்மை. நீண்ட நாட்களுக்கு பின், இல்லை இல்லை, நீண்ட வருடங்களுக்கு பின் மிக நெருக்கமாக அவள் அருகாமையை உணர்ந்தவனுக்கு வலியே தெரியவில்லை. மாறாக புது உற்சாகம், புது படபடப்பு, வார்த்தைகளால் வடிக்க முடியாத அதே புது உணர்வு இப்போது நன்கு விளங்கிற்று. மனதின் வலி இல்லை என்றால் உடல் வலி பெரிதாக தெரியாது என்று. அதே எண்ணத்தில் ஆழ்ந்திருந்தவனை இலக்கியன் என்று அவள் அழுத்தமாக அழைப்பது கேட்க, ஹா சொல்லு ராதா என்றான். இன்னும் வலி இருக்கா என்றாள். இல்லைதான். ஒருவேளை இல்லை என்றால் அவள் சென்று விடுவாளோ, இந்த அருகாமை மீண்டும் கிடைக்காதோ என்று எண்ணியவன் கொஞ்சம் என்றான். சரி சரி படுத்துக்கோங்கோ என்று தன் மடியில் கிடத்தி தலையை கோத மூடியிருந்த அவன் விழிகளில் இரு பக்கமும் நீர் வழிந்தவாறு இருந்தது. அவளோ வலி என்று எண்ணியிருக்க உண்மை காரணத்தை அவன் மட்டுமே அறிவான். பெண் அவளோ அழுது தீர்த்து விட்டாள். ஆனால் ஆண் அவனுக்கு அவன் ஆழ்மனம் தடுத்தது. இருவருக்கும் அளப்பரிய காதல் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. இந்த கையை பற்றியும் இந்த மடியை அணைத்தும் அழ வேண்டும், சத்தமாக அழ வேண்டும். ஆனால் அவனுக்கோ இத்தனை வருட கால இடைவெளி, வாழ்வியல் மாற்றங்கள் அதனை தர மறுத்திருந்தது.
கண்ணீர் மட்டும் நிற்பதாய் இல்லை. ஏலா, அபி ஞாபகம் வந்துடுதா என்றாள் மென்மையாக. அவனிடம் மௌனம் மட்டுமே. ப்ளீஸ் அழாதே, நேக்கு என்னவோ போல இருக்கு என்றாள். சிறிது அமைதிக்கு பின், இதேதான் அபியும் கேப்பா, ஏங்க ராதா ஞாபகம் வந்துடுச்சான்னு. ஏ ராதா, ஒரு ஆண் ஒரு பெண் மடியில படுக்க ஆசைப்பட்டா அது காதலி இல்ல மனைவி ஞாபகமாக தான் இருக்கணுமா? ஏன் ஒரு தாய்மடி தேடி இருக்கக்கூடாதா என்றான் கரகரத்த குரலில். அவளோ இலா என்று அதிர மீண்டும் அவனிடம் பதிலில்லை. ஒரு மணி நேரம் சென்றிருக்கும். இருளின் அமைதியைப் போல இருவரிடமும் பெருத்த அமைதி. இருவருக்குமே இது எத்தனை நேரம் நீளும் என்று தெரியாது. ஆனால் அதை இழக்க மனம் வரவில்லை. விடிந்தால் அவள் சென்று விடுவாள் என்று அவன் இருக்க, விடிந்தால் தான் சென்றே ஆக வேண்டும் என்று அவள் இருந்தாள். இந்நேரமும் காலமும் இப்படியே நின்று விடக்கூடாதா என்று கூட தோன்றிற்று. அவளுடனான இந்த இனிமையான தருணத்தை இனியேனும் விரயமாக்க விரும்பாதவன், சாரி ராதா என்றான். நல்லா இருந்த கையால் காதை பற்றி. அவனை பார்த்து முறைத்தவள் ஏதோ புரிந்தவளாக, எல்லா ஆக்டிங் என்று எண்ணிக்கொண்டே, தயவு செஞ்சு தெரியாம பேசிட்டேன்னு மட்டும் பொய் சொல்லாதே என்றாள். இல்ல ராதா, தெரிஞ்சுதான் பேசினேன் என்றான் மென்மையான குரலில். அவளோ விழிக்க, ஆமா தெரிஞ்சுதான் பேசினேன். ஒருவேளை அன்னைக்கு அந்த வெங்கி வரலனா உனக்கு என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சியா? மாறன் கண்டுபிடிக்கலனா இப்போ வரைக்கும் ராதாவோட அத்தியாயம் 25 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். நீ தெளிவாயிட்ட ராதா, அதான் இதெல்லாம் பெருசா தெரியல. எனக்கு அப்படி இல்லை. ஏன்னா உனக்கு என் வாழ்க்கையில நடந்த எல்லாம் தெரிஞ்சிருக்கு. பத்தாதுக்கு லாஷினி பிறந்த நடக்க என் குடும்பத்தோட பக்கத்துல பார்த்துருக்க. நான் வழக்கம் போல எங்கும் ராதா எதிரும் ராதான்னு என் பிரம்ம போல நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். ஏ ராதா, யாரோ ஒருத்தன் உன் கூட ஃபோன்ல பேசுறதே என்னால சகிச்சிக்க முடியலையே. நீ எப்படி அபி லாஷினியோட பார்த்தப்போ அமைதியா இருந்த? உனக்குள்ள பொறாமை என்ன வரவே இல்லையா? என்னை பார்த்ததுக்கு அப்புறம் என்கிட்ட ஓடி வரணும்னு தோணவே இல்லையா என்றான் தழுதழுத்த குரலில். அவளிடம் பதில் இல்லை. நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் ராதா என்றான் சற்று அழுத்தமாக. நான் உங்களோட அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சா ஒருவேளை ஓடி வந்திருப்பனோ என்னவோ. நான் தான் அப்படி என்னவே இல்லையே. சொல்லப்போனா அபிதான் உங்களோட வாழணும்னு விதி இலக்கியன். அந்த கொடுப்பின அவளுக்கு மட்டும்தான், நேக்கு இல்லை. இதுல நான் பொறாமப்பட என்ன இருக்கு? நான் உங்க முன்னாள் காதலி, உங்க இறந்த காலம், அவ்வளவுதான். வெறும் 4 வருடம்தான் நம்ம உறவும் நட்பும். ஆனா அவளுக்கும் உங்களுக்கும் அப்படி இல்லை. 25 வருஷத்துக்கு மேல ரத்த பந்தம். அதுதான் நிதர்சனம். ஏக்கம் இருந்தது, தலையெழுத்தை எண்ணி வருத்தம் இருந்தது, ஆனா பொறாமை இருந்ததில்லை என்றாள். ஆனால் மனதினுள் நீங்க திருந்தணும், பழைய இலக்கியனா மாறணும், உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்குற மனைவி கிடைக்கணும்னு நானே வேண்டியிருக்கேனே என்று எண்ணினாலும் கூறவில்லை. கூறினால் அவன் எப்படி எதிர்வினையாற்றுவான் என்று பயந்திருந்தாள். அவனோ, உன்னை காப்பாத்தி வெங்கி நல்லவனாயிட்டான். இத்தனை வருஷம் உதவி செஞ்சு இளமாறன் உயர்ந்தவனாயிட்டான். தியாகி போல வாழ்ந்து நீ பெரிய மனுஷியாயிட்ட. கடைசியில எல்லாரும் சேர்ந்து என்னை பாவியாக்கிட்டீங்கல்ல என்றான். ப்ளீஸ் இலா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கோ. எங்களை விட உங்களுக்கு தான் அழுத்தம் அதிகம். உங்க நிலைமைய மாறன் அண்ணா சொல்லியிருக்கார். அவர் சொல்லனாலும் எனக்கு தெரியும் இலா, ப்ளீஸ் அப்படி பேசாதேல் என்க. என்னை பேச விடுறாதா, இல்லைனா என் தலை வெடிச்சிரும் போல இருக்கு. இடது பக்கம் பிளந்து இதயம் வெளியே வந்துரும் போல இருக்கு. இதோட வெளிப்பாடுதான் நான் வார்த்தைகளால உன்னை வதைக்கிறது. எனக்கு ஒரு உதவி செய்வியா? என் அரை ட்ரால 2 பெட்டி இருக்கு, எடுத்து வா என்றான். ம் என்று விட்டு சென்றவள் எடுத்து வந்து நீட்ட, தெர என்றான். ஒரு பெட்டியில் அவளின் ஹேர்பின், உடைந்த வளையல் துண்டுகள், அவள் கடிதம் என்றிருக்க வெளியில் நீர் பொங்க அவனை நிமிர்ந்து பார்த்தாள். கண்களை மூடி திறந்தவன் அடுத்ததை தர என்று சைகை செய்ய திறந்தாள். திறந்தவளின் கண்கள் அகல விரிந்தது. துக்கம் தொண்டையை அடைத்தது. அவன் கூறியது போல் அவளுக்கும் தலை வெடிப்பது போல் இருந்தது. இலா என்றாள் அதிர்ச்சியில். இந்த கருகி போன உன்னோட சேலை துண்டையும் கொலுசையும் தான் என்கிட்ட தந்தாங்க, நீ உயிரோட இல்லைன்னு. அதன் பின் மாறன் எவ்வளவு கெஞ்சியும் வீடு முழுக்க தேடியும் இலக்கியன் அந்நிலையிலும் இவற்றை மறைத்து வைத்திருந்தான். கண்ணீர் சிந்தியவாறு அவற்றை எடுக்க அதன் அடியில் அவள் வைத்திருந்த அவனது பொருட்கள், சிறிய புகைப்படம், சட்டை பட்டன், லெதர் பிரேஸ்லெட் என்றிருக்க, நிறைய நாளா உன் கொலுசை நான் மறைச்சு வச்சிருந்தேன். எப்போ உங்க அம்மா என்கிட்ட இதை கொடுத்தாங்களோ அன்னைக்கே எடுத்து வந்து சேர்த்து வச்சுட்டேன். மனசு ரொம்ப வலிக்கும் போது தான் திறந்து பார்ப்பேன். இறந்தது ராதா மட்டும் இல்லை, இந்த இலக்கியனும் தான், என்னோட இனிமையான காலங்களும் தான் என்பதற்கு இதை விட பெரிய சாட்சி எதுவும் இல்லை ராதா என்கிட்ட என்றான். அதுவரை அடக்கியிருந்த அவள் விசும்பல் வெடித்தது. அவன் தலையை தன் மார்போடு அணைத்தவள், மன்னிச்சிருங்கோ இலா, மன்னிச்சிருங்கோ என்று கத்தினாள், கதறினாள். தன்னை விட அவன் வாழ்க்கையில் வலிகள் மிகுந்திருக்கிறது என்றுணர்ந்தாள். இல்ல ராதா, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி என்னை மேலும் மேலும் காயப்படுத்தாத. நான் தான் உன்கிட்ட கேட்கணும் சாரி. உன்னோட வலிகள் இதை விட பெரியது. நானாவது வேலை, குடும்பம், மனைவி, குழந்தைன்னு வாழும்போது கொஞ்ச நேரமாவது உன்னை மறந்திருப்பேன். உனக்கு அப்படி இல்லை என்று அவள் கையை இறுக பற்றியவன், ஏ ராதா, எனக்கு ஒரு பிராமிஸ் பண்ணுவியா என்றான் மென்மையான குரலில். பிராமிஸா என்று அதிர்ந்தாலும் இனி என் வாழ்வில் என்ன இருக்கிறது பெரிதாக இழப்பதற்கு என்றெண்ணிக்கொண்டே ம் என்றாள். இனி எந்த சூழ்நிலையிலும் என்னை பிரிய மாட்டேன்னு பிராமிஸ் பண்ணு என்றான். இளா என்று அதிர்ந்தவள், இது எப்படி சாத்தியம்? இந்த ஊரும் உலகமும் தப்பா பேசாதா? என்ன விடுங்கோ, உங்களை யோசிச்சு பாருங்கோ. உங்களோட மதிப்பு மிக்க வாழ்க்கையில நான் கலங்க செய்ய விரும்பல, ப்ளீஸ் என்றாள். எந்த ஊரு தப்பா பேசுறாதா? எந்த உலகம் என்ன தப்பா பேசுறாதா?
நீ செத்துட்டேன்னு நினைச்சு நான் பைத்தியமா சுத்தினேனே, அப்ப மட்டும் அமைதியா இருந்தது இந்த ஊரும் உலகமும் இல்லை? இந்த வீட்டுல தனியா விழுந்து கிடந்தேனே, அப்போ இந்த ஊரும் உலகமும் தான் வந்து என்னை காப்பாத்துச்சா என்றான். தர்ம சங்கடத்தில் நெளிந்தவளோ, அப்போ சரி, இங்க யாராவது மூணாவது மனுஷால் வந்தா அவங்க கிட்ட நான் உங்க சர்வெண்ட், அதான் ஆயான்னு சொல்லணும். அப்புறம் உங்களோட வெளியெல்லாம் வரமாட்டேன், சம்மதமா என்றாள். அவனோ பல்லை கடித்து தலையை கோதியபடி, நாளைக்கு எத்தனை மணிக்கு ட்ரெயின் உனக்கு என்றான் அழுத்தமாக. சரி சரி, மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடாதே, செகண்ட் ஆப்ஷனாவது ஓகேவா என்க. எது என்றான். அதான் வெளியே வரமாட்டேன். ம் என்றான். அப்போ ஓகே, ப்ராமிஸ் என்றாள். என்றாள் அவன் கையை எடுத்து அதன் மீது வைத்து. எவ்வளவு நேரம் பேசினார்களோ தெரியாது. ஆனால் அதில் நிறைய வலி, ஏக்கம், காதல், நேசம் நிரம்பி இருந்தது. அவள் பேச்சிலிருந்து இலக்கியனுக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. அவளுக்கு இப்போது நான் இன்னொருவளின் கணவனாகத்தான் தெரிகிறேன் என்பது விளங்க சீக்கிரம் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். காலை 10 மணி ஆகியது. வீட்டு அழைப்பு மணி ஒலிக்கும் போதே மெதுவாக விழித்தான் இலக்கியன். அந்நேரம் வரை அவள் மடியில்தான். ராதாவோ அமர்ந்த நிலையில் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்தாள். அதை கண்டவனோ முதன்முறையாக இதழ் பிரித்து உள்ளிருந்து புன்னகைக்கிறான். எவ்வளவு அழுத்தக்காரி, ஆனா ஊரெல்லாம் ரொம்ப அமைதியான பொண்ணுன்னு பேர் வாங்கி வச்சிருக்கா என்று அவன் எண்ணெயிலே விழித்தவள் கடிகாரத்தை நோக்கி, 10ஆ, ரொம்ப நாழி ஆயிடுத்தே என்று அவள் அவசர அவசரமாக எழ அவனோ, ராதா thanks, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் அதுவும் நிம்மதியா தூங்கியிருக்கேன் என்றான். திரும்பியவளோ, நேக்குந்தான் என்று விட்டு குளியலறையில் நுழைந்து கொண்டாள். நன்றி. தொடரும்.